கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, இந்த அருமையான வேளையிலும் ஆசீர்வாதமான ஆலோசனைகள் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களோட இடைப்பட செய்த என் தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கும் தேவன் வேதத்தில் உள்ள கெட்டகுமாரனை பற்றிய உவமையின் மூலமாக என்னோட இடைப்பட்ட சில காரியங்களை குறித்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. வேதத்தில் உள்ள லூக்கா புஸ்தகத்தில் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 32ஆம் வசனம் வரை கெட்டகுமாரனை பற்றிய உவமையை நாம் காண முடியும். அதாவது ஒரு தகப்பனுக்கு வந்து 2 குமாரர் இருக்காங்க. அதில் இளையவன் வந்து, அப்பா என்னோட சொத்தை வந்து எனக்கு நீங்கள் பிரித்து கொடுங்க, நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவனோட தகப்பன் அவனுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுக்குறாங்க. அவன் அந்த சொத்தை எடுத்துக்கிட்டு ஒரு தூர தேசத்தில் போய் வாசம் பண்ணுறான். அப்போ அந்த சொத்தை தகாத விதமாக துன்மார்க்கமான வழியில் செலவழிக்கிறான். அதனால சொத்து எல்லாமே சீக்கிரமாக செலவாயிடுது. அந்த நேரத்தில் வந்து அந்த தேசத்துலேயும் கொடிய பஞ்சம் வருது. அப்போ அவன் போய் அநேகர்கிட்ட வேலை கேட்கும்போது யாரும் வேலை கொடுக்க அவனுக்கு ஆயத்தமாக இல்லை. அப்போ ஒருத்தர்கிட்ட போயிட்டு அந்த பணிமிக்கிற வேலையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பணிமிக்கிற வேலையை பெற்றுக்கொள்கிறான். ஆனால் அவனுக்கு சரியான ஆகாரமாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால அந்த பன்றிக்கு போடுற தவிட்டையாவது எப்படியாவது தின்னு என் பசியாத்துவேன் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அந்த பன்றிக்கு போடுற தவிட்டை கூட அவனுக்கு கொடுக்கறதுக்கு யாருமே முன் வர மாட்டேன்றாங்க. அப்போ அவன் திரும்பியும் தன்னோட தகப்பனை வீட்டை நினைக்கிறான். என்னோட அப்பாவுக்கு வந்து நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே நல்ல திருப்தியான சாப்பாடு கிடைக்குது, என்னோட தகப்பன்கிட்ட நான் எழும்பி போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன் தகப்பன் இடத்துல போறான். அவனோட தகப்பனை அவனை தூரத்துல பார்த்த உடனே ஓடி போய் அவன் கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு அவனை முத்தம் செய்கிறான். அப்போ அந்த குமாரன் தகப்பன் இடத்துல சொல்கிறான், அப்பா நான் உங்க சொத்தெல்லாம் அழிச்சிட்டு நான் குமாரன் கூட சொல்ல எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றது தகப்பன் கேட்காம தன்னுடைய வேலைக்காரர்களை பார்த்து இவனுக்கு விலை உயர்ந்த வஸ்திரத்தை உடுத்தி கைக்கு மோதிரம் போட்டு கால்களுக்கு பாதரட்சியை போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவன் திரும்பியும் வந்ததை கொண்டாடுறதுக்காக ஒரு கன்றுக்குட்டியை அடித்து பெரிய விருந்து பண்றான். அந்த நேரத்தில் வயல்வெளிக்கு போயிருந்த மூத்த குமாரன் திரும்பி வரான். அவன் தூரத்தில் வரும்போதே அவங்க வீட்டில இருந்து சந்தோஷமான பாட்டு சத்தம் அவன் காதுல கேட்குது. அப்போ அவன் வேலைக்காரனை நோக்கி, வீட்டில் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி காணப்படுது, இது எதனால அப்படின்னு கேட்கும்போது, உங்க தம்பி திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட இவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால திரும்ப வீட்டுக்கு போறதுக்கு அவனுக்கு மனசே வரமாட்டேங்குது. அப்போ அவன் தகப்பன் வெளியே வந்து அவனை வீட்டுக்கு வருந்தி கூப்பிடுறான். ஆனா அந்த மூத்த குமாரன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் இத்தனை வருஷ காலமா உங்க கூட தான் இருக்கேன், உங்க கற்பனைகளை என்னைக்குமே மீறினதில்லை, உங்க வார்த்தைகளுக்கு எல்லாமே செவி கொடுத்து நடக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு கன்றுக்குட்டியை அடித்து என் நண்பர்களோடு நான் சந்தோஷமா இருக்கும்படி எனக்கு நீங்க விருந்து செய்யல அப்படின்ட்டு அவன் கோபப்பட்டு வெளியே நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவத்தின் சாராம்சத்தை நீங்க பார்க்கும்போது இளையகுமாரன் தன் தகப்பன் இடத்துல வந்து அவன் சொத்தை பிரித்து வாங்கிட்டு போறான்.
ஆனால் அவன் வந்து திரும்பியும் மனஸ்தாபப்பட்டு தன் தகப்பன் இடத்துல திரும்பியும் வந்து சேர்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த மூத்த குமாரனும் இத்தனை ஆண்டு காலமாக தன் தகப்பனோட இருந்தும் அவருடைய கற்பனைகளை கை கொண்டோம் தன் தகப்பனுடைய குணாதிசயம் வந்து அவங்ககிட்ட காணப்படல. அதாவது அந்த மன்னிக்கிற குணம் அவங்ககிட்ட இல்லை. இதே போல தான் நம்ம கூட நான் ஆண்டவரோட தான் இருக்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமானவன், ஆண்டவர் என்னோட இடைப்பட்டு கொண்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நமக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் நடந்துச்சுன்னா உடனே நம்ம வந்து எரிச்சல் படுறோம், கோவப்படுறோம், பொறாமப்படுறோம். நம்ம குணாதிசயங்களே மாறுது. நம்ம தகப்பன் இடத்துல இருக்க அந்த மன்னிக்கிற சுவாபம், அவருடைய குணாதிசயங்கள் வந்து நம்மகிட்ட காணப்படல. நம்ம காலங்காலமாக ஆண்டவருக்குள்ளே இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது, இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். எத்தனை வருஷங்கள் எத்தனை தலைமுறையாக கிறிஸ்தவங்களா இருக்கிறோம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு காரியம் இல்லைங்க. நம்ம ஆண்டவரோட இருந்து அவரோட குணாதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில் காணப்படுதா, அவரோட மன்னிக்கிற குணங்கள் நம்ம வாழ்க்கையில் காணப்படுதா, இதுதான் ஆண்டவர் பார்க்குறாங்க. இல்லாவிட்டால் காலங்காலமாக தகப்பனோட இருந்து அவர் மூத்த சகோதரனை போல ஆண்டவரோட ராஜ்யத்தை விட்டு வெளியே தான் இருக்கணும். அதனால நம்ம ஆண்டவரிடத்துல இருக்கணும்னா அவருடைய வேத வசனத்தின்படி நம்மளோட வாழ்க்கையை செப்பனிட்டு கொள்ளும்போது மட்டும்தான் நம்ம ஆண்டவருக்குள்ள ஜீவிக்க முடியும். அதை விட்டு அவருடைய கற்பனைகளுக்கு விரோதமாக நம்ம ஜீவிக்கும் போது நம்ம அந்த பரலோக ராஜ்யத்தின் அந்த தகுதியை இழந்தவர்களாக காணப்படுவோம். அதனால தேவனுக்கு பிரியமா அவரோட வசனங்களின்படி, அவரோட வார்த்தைகளின்படி, அவரோட கற்பனைகளின்படி நடந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க தேவன் நமக்கு கிருபை தருவாராக. இறுதியாக இளையகுமாரன் வந்து தன் தகப்பன் இடத்துல தன்னோட பாவங்களை அறிக்கையிடும்போது அவர் வந்து தன்னுடைய வேலைக்காரர்களை பார்த்து, இவனுக்கு உடுத்திக்கொள்ள உயர்ந்த வஸ்திரமும் கைகளுக்கு மோதிரமும் கால்களுக்கு பாதரட்சையும் போடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த வசனத்தை குறித்து நான் தியானிக்கும் போது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின சில காரியங்கள் என்னன்னா, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் இறுதி பகுதியில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி. அதாவது மிகவும் உயர்ந்த வெளியேறப்பெற்ற அந்த ரட்சிப்பை நமக்கு வந்து இலவசமா திரும்பியும் தராங்க. நம்ம திரும்பியும் அந்த மகிமையான ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துறாங்க. பிறகு ஆகாய் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தின் மைய பகுதியில சொல்லப்பட்டிருக்கு, உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். அதற்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அந்த முத்திரை மோதிரம்ன்றது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப வல்லமையானது, ஒரு ஆளுகை தன்மை உடையது. அதை ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துல பாருங்க, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு, அதாவது யோசேப்பை பார்வோன் அந்த எகிப்து தேசத்துல அதிபதியா உயர்த்துறாரு. அவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்ததற்கு அத்தாட்சியா தன்னுடைய கையில இருக்க அந்த முத்திரை மோதிரத்தை கழற்றி யோசேப்புக்கு கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததா எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் இறுதி பகுதியில சொல்லப்பட்டிருக்கு, ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டதை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது. அதாவது ஒரு கடிதத்தை எழுதி அதன் கீழே அந்த ராஜா மோதிரத்தால முத்திரை போடப்பட்டிருந்ததுன்னா அந்த கட்டளைக்கு நம்ம கீழ்ப்படுத்தி தான் ஆகணும். அதை செல்லாமற் போக பண்ணவே முடியாது. உலக பிரகாரமான ராஜாவின் மோதிரத்திற்கு அந்த மாதிரி வல்லமை இருந்ததுன்னா அப்ப நம்ம பரமராஜா அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அந்த முத்திரை மோதிரத்தின் அதிகாரத்தை கொடுக்கிறாருன்னா அது எவ்வளவு வல்லமை உள்ளதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம அப்ப எவ்வளவு சிறப்பானவர்கள்னு பார்த்துக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாதரட்சை. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு,
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும்.
நம்ம ஆண்டவரோட ஒப்புரவாகும் போது, அவருக்கு பிள்ளைகளாக மாறும்போது அவர் நமக்கு சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய பாதரட்சை நம்மளுக்கு அணிவிக்கிறாங்க. அதாவது மறுபடியும் நம்ம அவரோட பணியை செய்ய நம்ம ஆயத்தமாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவரோட ராஜ்யத்துக்கும் நம்மளை ஆயத்தப்படுத்தி தகுதிப்படுத்துறாங்க. தேவன் எனக்கு வெளிப்படுத்தின இந்த சிறு சத்தியத்தை உங்களுக்கும் எடுத்து சொல்லும்படி தேவன் எனக்கு தந்த இந்த கிருபைக்காக தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுதும் நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் அன்பின் தேவனே, இந்த அருமையான வேலைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த வேளையிலும் நீர் எனக்கு வெளிப்படுத்தின இந்த சத்தியத்தை நான் உம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லும்படி எனக்கு தந்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்களும் எங்கள் குற்றங்களை அறிக்கையிட்டு மறுபடியும் உம்மோடு ஐக்கியமாகி நித்திய ராஜ்யத்திற்கு தகுதி பெற எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டுவதுமா ஜெபிக்கிறோம். நாங்கள் ரட்சிக்கப்படுவது மாத்திரமல்ல, உம்மோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக உம்முடைய திவ்ய குணங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் வாழ்க்கையில் காணப்படுறதுக்காக நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன். ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் முத்திரை மோதிரத்தையும் ஆயத்தம் என்னும் பாத ரட்சியும் நீர் எங்களுக்கு தந்து உம்முடைய ஊழியத்தை செய்யவும் பரலோக ராஜ்யத்துக்கு நாங்கள் தகுதியாகவும் எங்களுக்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பின் தேவ ஜனங்களே, இந்த அருமையான வேளையிலும் தேவன் என்னோடு இடைப்பட்ட சொன்ன காரியம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தால் இதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. அவர்களும் இந்த சத்தியத்தின் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எனக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.